இப்ப யாருக்கு 16 வயசுன்னு தெரியல. ஜானகி அம்மாவுக்கா சுசீல் அம்மாவுக்கா இல்லாட்டு?
எனக்கு 16, உங்களுக்கு 15.
அதனால்தான் ஊரு சன்னம் தூங்கிடுச்சு தாரே தாரே தாரா போடுறியே. இல்லன்னா சனங்கெல்லாம் தூங்கிடுச்சு, கொஞ்சம் எழுப்பலாம். எனக்கு பிடித்தமான 2 பாட்டு இவங்க பாடிட்டாங்க. இந்த பாட்டு எனக்கு ஃபுல்லா எப்போ அந்த ராத்திரி போட்டு இது போட்ட ஒரு கேசட் எனக்கு கொடுக்கணும் இவங்க சிடியில. இந்த பாட்டு அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. எப்போ டிவியில வந்தாலும் ரேடியோல வந்தாலும் அந்த பாட்டுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கு இல்லைங்களா?
இந்த பாட்டுக்கு இவ்வளவு மதிப்புன்னா நீங்க பாட்டுன எல்லா பாட்டுக்கும் என்ன விலை என்ன மதிப்பு சொல்லுங்க.
சரி,
நான் ஒண்ணுமே சொல்றதால, ஏன்னா ஒரு 16 வயசு பொண்ணு 15 வயசு பொண்ணு பேசிக்கிறாங்க, நான் என்ன சொல்றது?
ஜானகி அம்மா இன்னும் நல்லா நீடூடி வாழ்க, இன்னும் பாடிட்டே இருக்கணும். இதே குழந்தை வாய்ஸ்ல அப்படியே பாடணும். ஆனா ஒண்ணுதான் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல். இப்ப ஆக்ட் பண்றாங்க, நான் சிரிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்கறாங்க. ஆனா பாடுறப்ப மாட்டோம், யாருக்கிட்ட வரக்கூடாது. அந்த 2 லிப்ஸ் தான் அப்படி, அவ்வளவுதான். அதுக்கு ஒரு அந்த அம்மாக்கு பத்ம பூஷணம் பத்ம பாரத் ரத்னாவா கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி யாராலும் பாட முடியாது. ஒரு அசைவாவது இருக்கும், கண்ணுல ஒரு அசைவாவது இருக்கும். ஆனா அந்த அம்மா பாட ஆரம்பிச்சாச்சுன்னா ஒண்ணுமே அதை எப்படி அந்த பாட்டு மேலதான். இது நான் கூட அப்படி இப்படி மூவ்மெண்ட் கொடுத்தேன், அது கூட அது இல்லாம அவங்க ரொம்ப நீடூழி வாழ்க வாழ்க வாழ்க.
ஜானகிம்மா பத்தி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நேரு ஸ்டேடியத்துல ஒரு நிகழ்ச்சி, சாயங்காலம் 5:45 மணிக்கு பாட ஆரம்பிச்சாங்க. கூட பாடுறவங்க எல்லாம் வந்து வந்து பாடிட்டு பாடிட்டு போயிட்டாங்க. நான் 11 மணி வரைக்கும் விடாம பாடினாங்க. அவங்கள மாதிரி இளமையாவும் இளம் பெண்ணுக்கும் பாடுவாங்க. அதே நேரத்துல டேடி டேடி ஓ my டேடின்னு சின்ன குழந்தைக்கும் பாடுவாங்க, கிழவிக்கும் பாடுவாங்க.
அப்படியா? ஐயோ, ஆமா ஆமா, ரெண்டு பேரும் பாடினாங்க போல இருக்குது. இவங்கெல்லாம் என்ன சொல்றதுக்கு இருக்குது, இவ்வளவு என்ன எளிமையா இருக்காங்க பாருங்க. ஒரு பொம்பளைக்கு நகை மேலையும் புடவை மேலையும் ஆசை இருக்கும், அது எந்த பொம்பளையா இருந்தாலும். ஆனா ஜானகி அம்மாவுக்கு அந்த நகை மேலையும் ஆசை இல்லை. அவங்க கட்டியிருக்க புடவைய பாருங்க. உண்மையாவே இந்த மாதிரி பொம்பளைங்க எல்லாரும் இருந்துட்டா ஆம்பளைங்களுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். அவங்க குரல் அருமையான குரல், அதுக்கு என்ன சொல்றது. அவங்க இன்னும் 100 ஆண்டு காலம் நான் வாழ்த்துறதுக்கு வயசு இல்லை, இருந்தாலும் அவங்க குரலுக்கு நாங்க எல்லாருமே காதல்.